ஓம் சாய்ராம். ஸ்ரீ சாய் பாபாவின் பக்தர்களின் அனுபவங்கள் என்ற புத்தகத்தை பூஜ்ய ஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜி அவர்கள் தொகுத்து வழங்கியுள்ளார். அதுல இருந்து டபிள்யூ பிரதானோட லீலைகளை நாம பார்த்துட்டு இருக்கோம். அதோட தொடர்ச்சியை இப்ப நாம கேட்கலாம். டபிள்யூ பிரதான் அவர்களோட மனைவிக்கு கிடைச்ச அனுபவங்களோட தொடர்ச்சியை பார்க்க போறோம். 1918ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 16ஆம் தேதி இரவு அவங்களுக்கு ஒரு கனவு காட்சி வருது. அந்த கனவுல பாபா வந்து இறந்து கிடப்பதா அவங்க வந்து பாக்குறாங்க. அப்படியே பாபாவோட உடம்பு ஸ்டிஃபா இருக்கு. பாபா ஐயோ பாபா இறந்துட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைக்கிறாங்க. அப்போ பாபா சொல்றாரு, மகான்கள் வந்து உடலை விட்டு நீங்கினா அதை வந்து இறப்புன்னு சொல்ல மாட்டாங்க, மகா சமாதின்னு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்றாரு. எல்லாம் ரொம்ப துக்கத்துல ஆழ்ந்திருக்காங்க பக்தர்கள்லாம். பாபா அப்படியே அங்க வந்து படுத்து இருக்காரு. இந்த கனவு வந்த உடனே அவங்க அப்படியே ரொம்ப மனவேதனையோட கனவுல இருந்து முழிச்சுக்கிட்டு, ஐயோ என்ன இப்படி ஒரு அபசகுணமான ஒரு கனவு வந்திருக்கே அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்ப இரவு மணி 12:30 மணி ஆகுது. அதுக்கப்புறமா அடுத்த நாள் காலையில அவங்களுக்கு அண்ணாச்சன் சனிக்கர் கிட்ட இருந்து ஒரு தகவல் வருது. அந்த தகவல்ல வந்து ஸ்ரீ சாயி பாபா மகா சமாதி அடைந்து விட்டார் அப்படிங்கிறத அவங்க தெரிஞ்சுக்கிறாங்க. அதாவது பாபா 1918ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 15ஆம் தேதி, அதாவது தசரா அன்னைக்கு மகா சமாதி அடைகிறார். இவங்களுக்கு வந்து 16ஆம் தேதி அடுத்த நாள் இரவு பாபா வந்து இந்த கனவு காட்சியில அதையே இவங்களுக்கு தெரிவிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் 19ஆம் தேதி அன்னைக்கு இரவு இவங்களுக்கு இன்னொரு கனவு வருது. அந்த கனவுலையும் ஸ்ரீ சாய்பாபா தோன்றி இவங்களுக்கு 3 ரூபாயை கொடுக்குறாரு. அப்ப இவங்க நினைக்கிறாங்க, கனவுல வந்து யார்கிட்டயாவது இருந்து நம்ம பணம் வாங்குற மாதிரி வந்ததுன்னா அது வந்து நல்ல சகுனம் கிடையாதே அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா ஸ்ரீ சாய்பாபா இவங்க கிட்ட பணத்தை வாங்கிக்கோ வாங்கிக்கோ அப்படின்னு 3 முறை வலியுறுத்துறாரு. அதனால இவங்க அந்த பணத்தை வாங்கிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பாபா சொல்றாரு, நீ சேமித்து வச்சிருக்க பாத்தியா டப்பால காசு, அது எல்லாத்தையும் எனக்காக அனுப்பு அப்படின்னு சொல்லி பாபா சொல்றாராம். உடனே அவங்க அடுத்த நாள் காலையில அவங்க அந்த உண்டியல்ல சேர்த்து வச்சிருந்த காசு எல்லாத்தையுமே வந்து பாபாவோட மகா சமாதிக்கு அப்புறம் நடக்கிற சடங்குகளுக்காக ஷீரடிக்கு அனுப்பி வைக்கிறாங்க. அன்றைக்கு இரவே இவங்களோட சிஸ்டர் இன்லாவோட கனவுலையும் ஸ்ரீ சாய்பாபா தோன்றி, எனக்கு மஞ்சள் கலர்ல பீதாம்பரத்தை அனுப்பு, அது என்னுடைய மகா சமாதி மீது போர்த்தப்பட வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. உடனே அதுவும் வந்து இவங்க நிறைவேற்றி வைக்கிறாங்க. இதுக்கப்புறம் என்ன ஆகுது, இவங்க வந்து சாண்டா குரூஸ்ல இவங்க பிரெக்னண்டா இருந்தபோது நடந்த நிகழ்ச்சியை வந்து இப்போ ஷேர் பண்றாங்க.
இவங்களுக்கு வந்து டெலிவரி ஆக போகுது, எப்ப வேணா டெலிவரி ஆகும் அப்படிங்கிற ஒரு நிலைமை. அதனால இந்த மருத்துவச்சின்னு சொல்லக்கூடிய மிட்வைஃபும் நர்ஸும் வந்து அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. 4 நாளா வந்து இவங்களும் போராடுறாங்க. ஆனா வந்து இவங்களுக்கு பிரசவம் ஆகவே இல்லை. ரொம்ப வலியில இவங்க அவதிப்பட்டுட்டே இருக்காங்க. அப்போ அந்த நர்ஸ் வந்து இவங்களோட சகோதரி கிட்ட போயிட்டு சொல்றாங்க, 4 நாளா கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, ஆனா இன்னும் குழந்தை பிறக்கவே இல்லை, அதனால பேசாம பிரதான் அவர்கள் வந்து டாக்டருக்கு சொல்லி அனுப்பி டாக்டரை வர வைக்கிறது தான் உகந்தது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஒரு ஆலோசனை சொல்றாங்க. இதை கேட்ட உடனே பிரதானோட மனைவியோட சகோதரி வந்து ரொம்ப கவலைப்பட்டுட்டே பாபாவோட திருவுருவ படத்துக்கு முன்னாடி நின்னு பாபா கிட்ட வந்து பிரார்த்தனை பண்றாங்க. இவங்க பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்கும் போது அந்த நர்ஸும் இவங்க பக்கத்திலேயே இருக்காங்க. அந்த தருணத்துல யாரோட உதவியும் இல்லாம பிரதானோட மனைவிக்கு வந்து குழந்தை பிறந்துருது. இது வந்து ஒரு பெரிய லீலை. ஏன்னா எல்லாருக்கும் அவ்வளவு ஆச்சரியமா இருக்கு. 4 நாளா இவ்ளோ போராடிட்டு இருந்தோம், ஆனா பாபாவோட அந்த கருணையினால உடனே இப்ப வந்து அந்த குழந்தை வந்து எந்த ஒரு உதவியும் இல்லாம பிறந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு முறை பிரதான் அவர்கள் வந்து அவரோட கோர்ட்ல வேலை செஞ்சுட்டு இருக்கும் போது ஹைகோர்ட்ல அவர் வந்து திடீர்னு பாபாவோட அந்த நினைவுகளால அப்படியே மூழ்கி போயிடுறாரு. தன்னை மறந்த நிலையில இருக்காரு பாபாவோட நினைவுகள்ல. அப்படியே மயக்கம் அடிச்சு அங்கேயே விழுந்துடுறாரு. அதே நேரம் ஷீரடியில பாபா வந்து ஹரி சீதாராம் தீக்ஷித் அவர்கள் கிட்ட கேக்குறாரு, என்ன பிரதான் இங்க வந்திருக்காருனா அப்படின்னு கேக்குறாரு. அப்ப அவர் வந்து இல்லையே பாபா, பிரதான வர சொல்லி தகவல் அனுப்பணுமா அப்படின்னு கேக்குறாரு. ஆமா வர சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இப்ப வந்து பிரதான் வந்து ஏற்கனவே நம்ம பகிர்ந்துகிட்ட ஒரு லீலைய வந்து இப்ப திரும்பி இன்னும் சில தகவல்களோட நம்ம கிட்ட சொல்றாரு. அதாவது மாதவ் பட்டுன்னு சொல்லிட்டு இவங்க வீட்டுல ஒரு தெலுங்கு சாஸ்திரி அவர்கள் இருந்தார் இல்லையா, அவர் வந்து சதா சர்வ காலமும் அந்த ஈஸ்வரனையே வழிபடுறவர், ருத்ராபிஷேகம் எல்லாமே பண்ணக்கூடியவர். இவங்க வீட்டுல இருக்க எல்லா பூஜைகளையும் அவர் தான் செய்வாரு. ஆனா இவங்க வந்து ஸ்ரீ சாய்பாபாவை வழிபடுறது அவங்களுக்கு சுத்தமா பிடிக்கல. ஏன்னா அவரை பொறுத்த வரைக்கும் ஸ்ரீ சாய்பாபா ஒரு முசல்மான் அப்படிங்கிற ஒரு நினைப்புல இருந்தாரு. ஆனா இவருக்கு வந்து யாரோ சொல்றாங்க பாபா வந்து தத்த அவதார் அப்படிங்கிறதும். அப்போ அந்த நேரத்துலதான் பிரதான் அவர்களோட குழந்தைக்கு சுகம் இல்லாம போகுது. அப்போ அந்த குழந்தை சரியாகி அவனே வந்து மாடியில இருந்து இறங்கி வந்தான்னாக்கா அப்ப இவர் பெரிய சித்த புருஷர்னு நான் ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதவ் பட் வந்து பிரதான் அவர்கள் வீட்டுல இருக்க பாபாவோட திருவுருவ படத்துக்கு முன்னாடி சூளுரைக்கிறாரு. அதே மாதிரி அன்னைக்கு மாலை 4 மணிக்குள்ளாவே அந்த பாபுங்கிற குழந்தைக்கு உடம்பு நல்ல சுகமாயி அவனே தானா கீழே வரான். அப்ப பாபா ஒரு சித்த புருஷர்னு அவர் ஒத்துக்கிட்டு பாபாக்கு தட்சிணை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரு ஷிரடிக்கு போறாரு. அப்ப ஷிரடிக்கு போய் தட்சிணை கொடுக்கணும்னு நினைக்கும் போது இவர் வந்து பாபாவோட தர்ஷனுக்கு போகும்போது பாபா வந்து ஷாமா கிட்ட சொல்றாராம், ஷாமா உனக்கு தெரியுமா இவன் என்னெல்லாம் திட்டியிருக்கான் தெரியுமா? இவன் என்ன முசல்மான்னு சொல்லுவான், ஒரு நாயின்னு சொல்லுவான், ஒரு பூனைன்னு சொல்லுவான், இவன் ஒரு நாளைக்கு எத்தனை முறை என்ன வழிபடுறான்னு இவனை கேளு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் இந்த இவருக்கு மாதவ் பட்ஜிக்கு வந்து நம்பிக்கை வந்த அப்புறமா தனக்கும் ஒரு மகன் பிறக்கணும், அப்படி பிறந்தா 108 ரூபாயை தட்சணையா கொடுக்கறதா வேண்டிக்கிறாரு. அதுக்கு ஏத்த மாதிரி பாபாவும் அனுகிரகம் பண்ணதுக்கு அப்புறமா அந்த 108 ரூபாயை தட்சணையை எடுத்துக்கிட்டு ஷிரடிக்கு போய் இவர் வந்து தட்சணை கொடுக்குறாரு. கொடுத்ததுக்கு அப்புறம் திரும்பியும் பாபா வந்து மத்தியானம் அவர் போகும்போது திரும்பியும் தட்சணை கேட்கிறாரு. அப்ப ஷாமா சொல்றாரு, பாபா இவரு காலையிலேயே தட்சணை கொடுத்துட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ ஸ்ரீ சாய்பாபா சொல்றாரு, இல்ல இல்ல அது ஒரு சொற்ப தொகையை தான் அவன் தட்சணையா கொடுத்திருக்கான், இன்னும் அவன் நிறைய கொடுக்கறதுக்காக அவன் வந்து ஒரு முடிவு எடுத்திருக்கான் அப்படின்னு. இது எதை குறிக்குதுன்னா, இவர் மாதவ் பட்ஜி மனசுல என்ன நினைக்கிறாரு, இப்ப எனக்கு குழந்தை பிறந்துருச்சு, நான் வேண்டிக்கிட்ட மாதிரி ஆண் குழந்தை, அதுக்காக நான் 108 ரூபாயை தட்சணை கொடுத்துட்டேன். இதே மாதிரி என்னுடைய முதலாளியான பிரதான் அவருக்கு ஒரு கோரிக்கை இருக்கு, அந்த கோரிக்கையும் நல்லபடியா நிறைவேறுச்சுன்னா இதை விட 10 மடங்கு தட்சணையை நான் பாபாவுக்கு கொடுப்பேன்னு மனசுல நினைக்கிறாரு. இவரு மனசுல நினைக்கிற அந்த விஷயம் வந்து பாபாவான ஒரு சர்வாந்தர்யாமிக்கு அவருக்கு தெரியாம இருக்குமா? அவருக்கு தெரிஞ்சதுங்கிறத வெளிக்காட்டுறதுக்காக தான் பாபா வந்து ஷாமா கிட்ட சொல்றாரு, இவன் வந்து எனக்கு இதை விட பெரிய தொகையா கொடுக்கறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு ஆசீர்வாதமும் பண்றாரு. இந்த மாதவ் பட் அவர்களுடைய சகோதரர் வந்து அவங்களுடைய சொந்த கிராமத்துல தத்தருக்கு ஒரு ஆலயம் எழுப்பி இருக்காரு. அந்த தத்தர் ஆலயத்துல வந்து இந்த மாதவ் பட் வந்து ஸ்ரீ சாய்பாபாவோட திருவுருவ படத்தை பிரதிஷ்டை பண்ணாரு அப்படின்னு சொல்றாங்க. இதோட பிரதான் அவர்களோட வாழ்க்கையில நடந்த இந்த எக்ஸ்பீரியன்சஸ் நிறைவடையுது. நாம அடுத்த எபிசோட்ல இன்னொரு பக்தரை பத்தி பார்க்கலாம். ஓ சாய்ராம்.